பாஜகவின் மூத்த நிர்வாகியா இருக்கக்கூடிய திரு h.ராஜா அவர்கள் உங்களை குறித்த நிறைய ஒரு விமர்சனங்களையும் குற்றச்சாட்டுகளையும் முன்வைக்கிறாரு சார். என்ன மாதிரியான நிறைய வந்து சட்டவிரோத குற்றங்களை நீங்க ஈடுபட்டிருக்கீங்க அப்படின்னும், அப்புறம் உங்களுக்கு வெளிநாட்டுல இருந்து ஃபண்டு வருது அப்படின்ற மாதிரிலாம் நிறைய சொல்றாரு. அது குறித்து உங்களுடைய பதிலடி?
எல்லாம் பாட்டு எடுத்து ஓப்பனாக அவரை சொல்ல சொல்லுங்க. எழுதி இன்ன மாதிரி வருது, சட்டவிரோத பணம் பிளவு வருது, நிதி சட்டவிரோதமாக வருது, மணியரசனுக்கு வருது, இல்லை எங்கள் அமைப்புக்கு வருது அப்படின்னு போடு. நான் என்னென்ன குற்றம் செய்யணும்னு பட்டியலாக சொல்லட்டும், h.ராஜா சொல்லட்டும்.
மதிப்பிற்குரிய திரு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் வந்து உயிரோட இருக்காரு இல்ல அப்படின்ற நிறைய கருத்து தமிழகத்துல பரவலா பேசப்பட்டுட்டே இருக்கு. அந்த கருத்து குறித்த உங்களுடைய பார்வை என்ன சார்? இருக்காரா இல்லையா?
இப்போ யார் நரேந்திர மோடி கேட்குறாரா இருக்காரா இல்லையான்னு? அவர் கேட்கலையே. இல்லை ஸ்டாலின் கேட்குறாரா இருக்காரா இல்லையான்னு?
இல்ல, உலக நாடுகளுக்கெல்லாம் ஒரு அச்சுறுத்தல் தானே.
யார் கேட்கறதுக்குன்னு இப்போ இருக்காரா இல்லையான்னு கேட்கறது யாரு? ஸ்டாலின் கேட்குறாரா, நரேந்திர மோடி கேட்குறாரா? சொல்லுங்க. உங்களுக்கு இருக்காருன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு ஒரு நெருக்கடி வந்து கொடுத்தது யார்?
பாஜகவின் மூத்த நிர்வாகியா இருக்கக்கூடிய திரு h.ராஜா அவர்கள் உங்களை குறித்த நிறைய ஒரு விமர்சனங்களையும் குற்றச்சாட்டுகளையும் முன்வைக்கிறாரு சார். என்ன மாதிரியான நிறைய வந்து சட்டவிரோத குற்றங்களை நீங்க ஈடுபட்டிருக்கீங்க அப்படின்னும், அப்புறம் உங்களுக்கு வெளிநாட்டுல இருந்து ஃபண்டு வருது அப்படின்ற மாதிரிலாம் நிறைய சொல்றாரு. அது குறித்து உங்களுடைய பதிலடி?
எல்லாம் பாட்டு எடுத்து ஓப்பனாக அவரை சொல்ல சொல்லுங்க. எழுதி இன்ன மாதிரி வருது, சட்டவிரோத பணம் பிளவு வருது, நிதி சட்டவிரோதமாக வருது, மணியரசனுக்கு வருது, இல்லை எங்கள் அமைப்புக்கு வருது அப்படின்னு போடு. நான் என்னென்ன குற்றம் செய்யணும்னு பட்டியலாக சொல்லட்டும், h.ராஜா சொல்லட்டும். ஆனால் அதை அந்த மாதிரி அதெல்லாம் இன்றைக்கி உள்ள குற்றவியல் நடைமுறை சட்டப்படி சட்டப்படி ஐபிசி படி தண்டனைக்குரிய குற்றம்னா வழக்க போடு. அது என்ன இருக்குது? பொய்யா போடுறதுன்னா நீ இப்போ போடலாம், அவ்வளோதானே தவிர என்ன குற்றம் செய்யணும் நாங்கள் ஈடுபடுறோம். இல்லை என்ன சொல்கிறார் அவர்? ஒரு குற்றம் என்ன சொல்கிறாருமா?
ஆஹ் பெண்கள் ரீதியிலான சில குற்றங்கள், உங்க பேரு
என்ன குற்றம்? அதான் நல்லா எடுத்து போடு. இப்போ எங்கள் ஊர் போலீஸ், இப்போ நான் எந்த ஊரில் பிளேஸ் ஆஃப் அக்கரன்ஸ் இருக்குல்லம்மா, நான் பெண்களுக்கு எதிரான வன்முறையாகவோ பாலியல் துன்புறுத்தலோ செஞ்சுருந்தா எந்த ஊரில் செஞ்சேன்னா அங்கே போலீஸ் இருக்குது, கேளு, ரெக்கார்டு எடு, என்ன இருக்கு காட்டு.
வெளிநாட்டு பணம் வருதுன்னு சொல்றாங்களே, என்ன என்ன பணம்?
ஏன்னா நல்லா இருக்கு. ஏன்னா இந்தியாவுக்கு மோடிக்கு தெரியாமல் நாங்கள் என்ன ஹவாலாவா இல்லைன்னா போடு, எங்கள் ஆஃபீஸுக்கு கீழே நாலு பேரை பா பாதுகாப்பாக போடு. வேறு முறைப்படி வந்துச்சுன்னா எங்கெங்கேருந்து வருது என்னங்கிறத கணக்கே வெளியிடுங்க. h.ராஜா அவங்க கையில் இருக்குது, அரசாங்கம் இருக்குது, நாங்கள் தனியாக என்ன பண்ணுறோம்?
ஆஹ் மதிப்பிற்குரிய திரு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் வந்து உயிரோட இருக்காரு இல்ல அப்படின்ற நிறைய கருத்து தமிழகத்துல பரவலா பேசப்பட்டுட்டே இருக்கு. அந்த கருத்து குறித்த உங்களுடைய பார்வை என்ன சார்? இருக்காரா இல்லையா?
இருக்காரா இல்லையாங்கிறத அவங்க தான் சொல்லணுமா? யார்? விடுதலை புலிகள் அமைப்பு இன்றைக்கி அந்த அமைப்பு அப்படியே செயல்படவில்லை என்றாலும் அந்த அமைப்பில் இருந்தவங்க, பிரபாகரனோட களத்தில் நின்னவங்க, தளபதிகளாக இருந்தவங்க பல பேர் பல இடங்களில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி அவங்கள இப்போ இன்றைக்கி வந்து ஏற்கனவே அந்த அமைப்பு பேர்லேயே காலண்டர்லாம் போட்டுட்டு தான் இருக்காங்க, பல பிரிவுகள் இருக்குது அதில். அவங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு பேசி வந்து யார் பேசுறதுங்க கூப்பிட்டு போயிடுது. இருக்காரா இல்லையோ? இப்போ யார் நரேந்திர மோடி கேட்குறாரா இருக்காரா இல்லையான்னு? அவர் கேட்கலையே. இல்லை ஸ்டாலின் கேட்குறாரா இருக்காரா இல்லையான்னு?
இல்ல, உலக நாடுகளுக்கெல்லாம் ஒரு அச்சுறுத்தல் தானே
யார் கேட்கறதுங்கிறேன். இப்போ இருக்காரா இல்லையான்னு கேட்கறது யார்? ஸ்டாலின் கேட்குறாரா, நரேந்திர மோடி கேட்குறாரா? சொல்லுங்க. உங்களுக்கு இருக்காருன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு ஒரு நெருக்கடி வந்து கொடுத்தது யாரு?
ஈழத்தமிழ் ஆதரவு பேசக்கூடியவங்க.
யாரு சொல்லுங்கம்மா, பேரை சொல்லுங்கம்மா.
இல்ல சார், எல்லா கட்சிகளுமே தான் பேசுறாங்க.
யாரும் சொல்றது இல்லையே. பிரபாகரன் இருக்காரான்னு சொல்லுங்க. சொல்லி
இருக்காருன்னு சொல்லல சார், இருக்காரா இல்லையா அப்படின்றது கேள்விக்குறின்ற ஒரு க-
யாரும் கேட்கலையே, அதை கேட்கலையே. யார் கேட்டாங்க? இப்போ ஸ்டாலின் கேட்டாரா?
இல்ல, இப்போ துவாரகா துவாரகா அவர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ஒண்ணு வந்து, இல்ல சமூக ஊடகங்கள்ல ஒரு வீடியோ வந்துச்சு.
எடப்பாடி சொன்னது யாரு? எங்க வந்துச்சு? அவர் அந்த அவர் அந்த அம்மா பேரை, அந்த பொண்ணு பேரை சொல்லி இருக்காருன்னு அவங்க பேச பேட்டியை எடுத்து போட்டது யாரு? அது உங்களுக்கு தெரியாது யாருன்னு. அப்புறம் இந்த கேள்வி மட்டும் கேட்குறீங்க. அந்த அந்த அம்மா பேட்டியை திமுகவோ அதிமுகவோ இல்லை முன்னாள் விடுதலை புலிகளோ யாரும் போடலை, யாரும் போடலை. நாம் தமிழரோ மற்றவங்களோ போடலை. போட்டவங்க இருக்காங்கல்ல, அவங்கள தான் அந்த கேள்வி கேட்கணும். ஏன் வரல இன்னும்? துவாரகா சொல்லி ஒரு வருஷம் ஆச்சு, வந்துடுவாருன்னு சொல்லி பிரபாகரன் சொன்னீங்க ஒரு வருஷத்துக்கு மேலே, ஏன் இன்னும் வரல? போன மாவீரர் நாளுக்கு முன்னாடியே சொன்னீங்க வந்துடுவாருன்னு, வரலையே. இந்த மாவீரர் நாளுக்காவது வருவாரா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாவீரர் நாளுக்கு வருவாரா பிரபாகரன்? அவங்கள தான் நீங்கள் கேட்கணும்.
இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பதோட ஈழத்துல வந்து போர் முடிஞ்சிருச்சு சார். அதுக்கப்புறம் ஈழத் தமிழர்களோட விடுதலைக்காக அஹ், ஏதாவது இதுக்கப்புறம் நீங்க நடவடிக்கைகள் எடுக்க இருக்கீங்களா? எடுக்கிற மாதிரி இருந்தா அது என்ன மாதிரியான நடவடிக்கையா இருக்கும் சார்?
ஈழ விடுதலைக்காக போராடுவது ஈழத் தமிழர்கள் தானே தவிர தமிழ்நாட்டு தமிழர்கள் அல்ல.
இப்போ இங்க இருக்கிற தமிழ் தேசிய கட்சி,
நம்ம ஆதரவு தெரிவிக்கலாம், நம்ம ஆதரவு தெரிவிக்கலாமே தவிர ஈழ விடுதலைக்காக ஆலோசனை சொல்கிறதோ, இப்படி நடத்த அப்படி நடத்துங்கிறதோ, ஆள் சேர்க்கறது என்பதோ, ஈழ விடுதலையை நாங்கள் வாங்கி தர்றோங்கிறதோ, அதுக்கெல்லாம் முறை அது வந்து அது முறை
ஆனா நிறைய தமிழ் தேசிய கட்சிகள் நாங்க இதுக்காக போராடுறோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே சார்.
அவங்கள தான் நீங்கள் கேட்கணும். நாங்கள் அப்படி சொல்லலை. நான் வந்து இதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுலேயே சொல்லிட்டேன்.
உங்களுடைய கருத்து அது இல்லை.
நான் எப்போ நெடுமாற ஐயாவும் நானும் முத முதல்ல ஜெர்மனுக்கு தான் போனோம் மாவீரர் நாளுக்கு. தொண்ணூத்தொன்று நவம்பருக்கு போனோம். அப்போ ஒரு ஐம்பது நாள் ஐம்பத்தி ரெண்டு நாள் தங்கியிருந்து பக்கத்தில் நார்வே, ஸ்வீடன், அங்கே இந்த ஸ்வீடனில் இது டென்மார்க்கு, சுவிட்சர்லாந்து இப்படியெல்லாம் போயிட்டு வந்தோம். அப்போ தான் சுவிட்சர்லாந்தில் தளபதி கிட்டுவையும் சந்தித்தோம். அப்போ அவங்க எரிமலைன்னு ஒரு ஏடு இப்போ வந்துக்கிட்டு இருக்கு, பாரிஸ்லேருந்து வரும். அந்த ஏட்டில் ஒரு கட்டுரை நான் எழுதினேன், அப்போவே எழுதினேன். அது வேணாலும் இப்போ எடுத்து காட்டுறேன், திருப்பி எடுத்துட்டேன். தொண்ணூற்றி ஒன்றில் தமிழ்நாட்டு தேசிய இனச்சிக்கல் வேறு, தமிழீழ தேசிய சிக்கல் இனச்சிக்கல் வேறு, ரெண்டுக்கும் களம் காலம் தலைமை வெவ்வேறு, போராட்ட உத்திகள் வெவ்வேறு.
தமிழ்நாட்டுக்காரவங்க நாங்கள் ஆதரவு தெரிவிக்காம தவிர தமிழீழத்தை பிரித்து தருவோம் என்றோ அது நாங்கள் அதுக்கு எங்களால் தான் டி தீர்மான சக்தி என்றோ கூற முடியாது. அதுபோல் தமிழ்நாட்டில் எப்படி போராடணும் என்ன செய்யணுங்கிறத பிரபாகரன் சொல்ல முடியாது, விடுதலை புலிகள் சொல்ல முடியாது. ஈழத்துக்கு போராட்ட திட்டத்தை நாங்கள் தமிழ்நாட்டுக்காரங்க வகுக்க முடியாது. இது தனித்தனி. நாம் வந்து ஒரு தேசிய இனத்துக்கு ஆதரவு கொடுக்குறோம், விடுதலை அடுக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட இனம். உதாரணமாக இப்போ யாசர் அராபத்தெல்லாம் இருந்தார், வந்து பாலஸ்தீனத்தை ஆதரிக்கிறோம் நம்ம, அது ஒரு தேசிய இனம். அதுபோல் ஈழத்தையும் ஆதரிக்கிறோம். அதே வேளை பாலஸ்தீனத்தை விட கூடுதலாக ஈழத்தை நம்ம ஆதரிக்கிறோம். பக்கத்தில் இருக்குது எங்கள் ரத்தத்தின் ரத்தம், கூடுதலாக உதவி செய்யணும். அது ஆனால் கோட்பாடு ஒன்று தான். பாலஸ்தீன இனத்துக்கும் தேசம் வேணும், தமிழீழ தேசிய இனத்துக்கும் இனம் தேசம் வேணும் என்பது தான். அவ்வளோதானே தவிர அதற்கு மேலே அதுக்கு கொள்கை திட்டம் வகுக்கிறது, அதை அடையிறதுக்கு நாங்கள் தான் எல்லாம் பண்ணுறோங்கிறது எங்கள்கிட்ட இல்லை அந்த வேலை என்று எழுதிட்டா அவங்க அதை பிரசுரித்தாங்க.
இவ்வளவு நேரம் எங்களுக்காக நேரம் ஒதுக்கி எங்களுடைய பல கேள்விகளுக்கு விளக்கமான பதில்களை அளிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார். உங்க நல்ல நோக்கங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
நன்றி, வணக்கம், வணக்கம்மா.